என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை நீ தொட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நேரம் நம்ப முடியாத ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக கணித்து கொண்டிருக்கும் இந்த வேளை இந்த வராகி அத்தனையிலும் நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். நீ தொட்ட இந்த இலையானது உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்தப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள உனக்கு நிச்சயமாக ஆவலாக இருக்கிறதல்லவா? என்றுமே உன் அம்மா உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்ல வருபவள் என்பது நீ அறிந்த உண்மைதானே. உன் அம்மா எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவுவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல உன்னை தேடி வரும் பொழுது அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மையை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்து நிற்பது எல்லாமுமே நமக்கானது என்று நாம் எண்ணி எதையுமே இந்த வாழ்க்கையில் விட்டுவிடக்கூடாது. எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்று நினைக்கிறாயா? எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பத்தில் நமக்குத்தான் என்று சொல்லி நாம் மிகவும் சர்வசாதாரணமாக இருந்து விடுவோம். ஆனால் அதன் பிறகுதான் பல பிரச்சனைகளும் பல போட்டிகளும் பல சூழ்நிலைகளும் அதற்கு போட்டி போட்டு கொண்டு நடந்து கொண்டிருக்கும். நீ சாதாரணமாக நினைத்தது இது நமக்கு கிடைக்கும் என்று நீ யோசித்தது சட்டென்று இன்னொருவரின் முயற்சியினால் அவர்கள் கைகளுக்கு போய் சேர்ந்து விடும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது ஒவ்வொன்றும் நமக்கு ஒவ்வொரு விதமான மாறுதல்களை கொடுத்து கொண்டே இருக்கும். எதுவுமே நமக்கு கிடைத்துவிடும் என்று நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிடுவோமானால் நிச்சயமாக அது இன்னொருவர் கைகளுக்கு போய் சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எப்பொழுதுமே உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
எதிர்பாராத நேரங்கள் பல எதிர்பாராத விஷயங்களை நமக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? சர்வ நிச்சயமான புரிதலோடு இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்கும் அல்லவா? அத்தனைக்கும் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து, அத்தனைக்கும் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை புரிந்து என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக தெளிவான ஒன்றை இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட நீ முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். சோர்ந்து நிற்பதோ அல்லது நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து ஒரு விஷயத்தை நீ இன்று கிடப்பில் போடுவதோ, அதன் பிறகு நீ பெற வேண்டும் என்று நினைத்தால் பல போராட்டங்களை போராடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா தருணத்திலும் எல்லா வெற்றிகளையும் நீ பெற வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய முயற்சியை பொறுத்தது என்பதனைத்தான் அம்மா உனக்கு இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எளிதில் கிடைக்கும், நடக்கும் என்று நீ கிடப்பில் போட்டுவிட்டால் அதன் பிறகு அந்த விஷயத்தை நீ பெறுவதற்கு நிச்சயமாக பல முயற்சிகளை செய்யத்தான் வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய மிக பெரிய கருத்து. அதனால் எப்பொழுதும் எந்த இடத்திலும் எதையுமே விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றிலும் உன் தாய் நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் எப்பொழுதும் தொடர்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையும் என்னுடைய ஒவ்வொரு முயற்சியினாலும் உனக்கு நிறைவாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற நிகழ்வுகளை நீ எப்பொழுதுமே நடத்திவிட யோசிக்கும் தருணங்கள் உனக்கு பிரச்சனைகள் வந்துவிடுமோ என்று நீ கலங்கியது எனக்கு தெரியும். இதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ புலம்பியதும் நான் அறிவேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் ஒரு நாள் உனக்கு அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஒரு நாள் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதை எதையோ எதிர்பார்த்து நின்று நாம் அத்தனையிலும் தோல்விகளை தழுவியது எல்லாமும் போதும். இனி எதிர்பார்ப்புகள் இல்லாமல் முன்னேறி கொண்டே இரு. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உன்னுடைய முயற்சிகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும், உன்னால் சாதிக்க முடியும் என்ற ஒரு நிலை உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நிச்சயமாக பயணிக்க வைக்கும். இந்த வாழ்க்கையின் அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக யோசிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை எந்த பொழுதிலுமே கைதூக்க அம்மா இருக்கிறேன். இன்று உனக்கு காண்பித்த இலை என்னவென்று நீ என்னை உணர்ந்த பிள்ளையாக இருந்தால் நிச்சயமாக தெரிந்து கொண்டிருப்பாய். இன்று பிரதோஷ நாள். பிரதோஷ நாளான இன்று செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருப்பதனால் இந்த அதிர்ஷ்ட நாளில் நான் உன்னை தேடி வந்து உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதற்கும் பதறாதே. என் பிள்ளையே, எதற்காகவும் இனிமேலும் நீ கலங்காதே. உனக்கான நேரம் என்னவென்றும் ஏதுவென்றும் எப்பொழுதுமே சரிவர நான் உனக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கும் இந்த காலம் உன் வாழ்க்கையில் அத்தனை ஆச்சரியங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும், அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடத்தி தரும். எப்பொழுதும் என் பிள்ளை, இது போன்ற நல்ல நாளில் உனக்கு தெய்வத்தின் அருளாசிகளோடு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உன் கண்களுக்கு படும் பொழுது, தெய்வம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் பொழுது, இதையெல்லாம் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ பக்குவமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். புரிதலை நான் கொடுக்க எண்ணுகிறேன். தெளிவை நீ பெற நினைத்தால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக மீட்டு கொண்டு வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகி எல்லாவற்றையுமே உனக்கு யோசித்து யோசித்து தான் கொடுக்கிறேன். இன்று இந்த வில்வ இலை சிவபெருமானுக்கு உகந்த இலை.
பிரதோஷ நாளில், அதுவும் செவ்வாய் கிழமை நாளில் இந்த வில்வ இலையை நீ தொடும் பொழுது நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை அது என்னவென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கும் நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவுபட பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறிவிட்டு அத்தனையையும் தொலைத்துவிட்டு எதுவும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பி நிற்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கும் எல்லா சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து மனம் சிதறி நிற்காதே. தெய்வம் எப்பொழுதும் உனக்கு கை கொடுக்க தயாராக இருக்கின்றது. இந்த தெய்வம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென உடன் வர தயாராக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி நீ தேவையற்ற எண்ணங்களை உனக்குள் வைத்து கொண்டிருக்காதே. காலை வேலை முடிந்ததும் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு என் பிள்ளை தேவையில்லாத ஒவ்வொரு விஷயங்களையும் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாத ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் சிந்தித்து சிந்தித்து மனம் கலங்கிக் கொண்டு நிற்காமல் எப்பொழுதும் போல நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அது நமக்கான விஷயங்களை நிச்சயமாக நமக்கென்று சொல்லித் தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழத் தொடங்க வேண்டும். தெய்வம் கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உன்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாது என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் நல்லவராக வாழ்ந்துவிட முடியாது. அதே நேரம் எல்லோரிடத்திலும் கெட்ட பெயரையும் நாம் வாங்கக்கூடாதல்லவா? சரியான நிலைகளை நீ தெளிவாக உணரும்போது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் பொழுது நீ அத்தனையிலும் இருந்தும் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க முன்வர வேண்டும். உனக்கான வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்த வேண்டும்.
நமக்கு என்ன நடக்கிறது என்று நாம் கலங்கும் நேரம் தெய்வம் இருக்கிறது என்ற ஒரு விஷயம் உன்னை ஆறுதல் படுத்தும். தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற ஒரு விஷயம் உன்னை மகிழ்ச்சி படுத்தும். உன்னை மேலும் மேலும் பேரானந்தத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லையற்ற நிலையையும் எல்லையற்ற சந்தோஷத்தையும் உனக்கு அப்பொழுது அந்த நொடி கொடுக்கும். தெய்வத்தின் வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் நின்று உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை எல்லாம் நாம் உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த தருணங்களை எல்லாம் நாம் புரிந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த காலங்களில் நாம் எதையெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாமுமே நமக்கு நாம் ஆசைப்படுவதையும் நாம் விரும்புவதையும் நம் கைகளில் கொடுத்து நம்மை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனையும் நாம் உணர பழகிக் கொள்கிறோம். அது போதும், இது ஒன்று போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லா தீமைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுக்கும். இந்த விஷயங்களை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடையாமல் எதற்கும் கலங்காமல் நம் தெய்வம் நம்மை வழி நடத்தியது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளை நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதே நடக்கும் உனக்கு என்றும் என்றென்றும். இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும். எந்த நிலையிலும் உன் வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறும். அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு நிறைவாக கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்லும் சொல்லில் உன் மனதிற்குள் தோன்றுகின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு சந்தோஷம் கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாலே அது போதும். எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வில்வ இலையை தொட்டு சிவபெருமானினுடைய அன்பை பெறுவதற்குரிய இடத்தில் இருக்கிறாய். அப்படியானால் இன்று அவரினுடைய அன்பை உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி என்னாலும் உனக்கு சந்தோஷத்தின் உச்சத்தை நான் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் மீது நம்பிக்கை வைத்து தானே தொட்டாய். அப்படியானால் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? நான் அதை தவிர்க்க மாட்டேன். இன்று உனக்கு நீ விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க இந்த வராகி முடிவெடுத்து விட்டேன். உன்னை நான் தேடி வந்திருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே உனக்காக நான் வருவேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.